அஸ்ஸலாமு அலைக்கும் அல்லாஹ்வின் நல்லடியார்களே. நாற்பது ஹதீஸ். செயல்களை அனைத்தும் எண்ணங்களை கொண்டே கூலி வழங்கப்படும். தொழுகை விசுவாசின் ஒளி, நோன்பு பாதுகாப்பின் கோடையாகும். நிச்சயமாக இஸ்லாமிய மார்க்கம் லேசானதாகும். இஸ்லாமிய மார்க்கம் ஒரு உபதேசமாகும். கண்திஷ்டி உண்மையாகும். கல்வி கற்பதெல்லாம் முஸ்லிம்கள் மீது கட்டாயம் கடமை. பேச்சில் சிறந்தது குரான் ஆகும். வழிகள் சிறந்தது நபி வழியாகும். வெட்கம் ஈமானின் ஒரு பகுதி. அவசரம் சைத்தானின் குணம். நன்மை என்பது நற்குணத்தின் மறுபெயர். சுத்தம் ஈமானின் ஒரு பகுதி. மௌனம் காத்தவன் வெற்றி பெறுவான். இறந்தவர்களை எச்சாதீர்கள். மனிதரிடம் யாசிக்காதீர்கள். பிஸ்மில்லாய் கூறி வலது கையில் சாப்பிடும் பாத்திரத்தில் உனக்கு நெருக்கில் உள்ள உணவை சாப்பிடு. நின்று கொண்டு நீர் அருந்தாதே. பல் தேய்ப்பது வாயை சுத்தப்படுத்துவதல்ல, அல்லாவையை திருப்திப்படுத்துவதும். பேசுவதற்கு சலாம் கூற வேண்டும். உங்களுக்கிடையே சலாம் பரப்புங்கள். ஒவ்வொரு நற்செயலிலும் தர்மமாகும். அல்லாஹ்வின் மென்மையான முன் மென்மையான அணுகுமுறையை அல்லாஹ் விரும்புகிறான். தூய்மையற்ற தொழுகை இல்லை. ஊரிலே அல்லாஹ்வுக்கு உகப்பான இடம் பள்ளிவாசமாகும். ஊரிலே அல்லாஹ்வுக்கு வெறுப்பான இடம் கடைத்தெரு ஆகும். மரணம் மூமினுக்கு அருளாகும். மனிதனுக்கு அவர்களின் அந்தஸ்துகளை கொடுங்கள். மனிதருக்கு இரக்கம் காட்டுவது மீது அல்லாஹ் இரக்கம் காட்ட மாட்டான். உறவை துண்டித்து சுவனம் போக மாட்டான். எந்த முஸ்லிம் மீறக்கூடாது. எந்த நன்மையும் சாதாரணமாக எண்ணக்கூடாது. என் மூலம் ஒரு உபதேசம் கிடைத்தாலும் அதை பிறருக்கு கூறிவிடுங்கள். அம்மனிதன் காக்கும் தன்மை இல்லையெனில் அவனிடம் ஈமான் இல்லை என அர்த்தம். வாக்கு மீறி இருந்தால் மார்க்கமே இல்லை. பாவங்களை விட்டு மீண்டும் தௌபா செய்தவன் பாவங்களை இல்லாதவை போல் பரிசுத்தமாகிவிடுவான். மனிதருக்கு நன்றி செலுத்து செலுத்துபவன் அல்லாஹ்வுக்கு நன்றி செலுத்த மாட்டான். உங்கள் குரல் மூலம் குரானை அலங்காரப்படுத்துங்கள். உங்களில் மிக சிறந்தவர் குரானை கற்று பிறருக்கு கற்றுக் கொடுப்பவர்தான். வாருங்கள், மறுமையை நோக்கி செல்வோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள்.